கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன் தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக இந்த ஜீவ வார்த்தையாக அவர்கள் யூதருடைய கட்டுக்கதைகளுக்கும் சத்தியத்தை விட்டு விலகிற மனுஷருடைய கற்பனைகளுக்கும் செய்விக் விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளலாம் இருக்கும்படி நீ அவர்களை கண்டிப்பாக கடிந்து கொள் எனக்கு பிரியமான தினைய பிள்ளைகளை நல்ல ஒரு ஜீவ வார்த்தையை நான் வாசிக்க கேட்டோம் நீல் மூடி அவர்கள் ஒரு சபையில் செய்து கொடுப்பதற்காக அவர் கேட்டுக்கொள்ளப்பட்டார் அவரும் ஒப்புக்கொண்டார் நாளை செய்து கொடுக்க வேண்டும் முந்தைய நாள் இரவிலே அந்த சபையின் வயதான குரு அவர்கள் மூடி அவர்களை பார்த்து சொன்னார் மூடி அவர்களே நீங்கள் நாளைக்கு என் சபையில் செய்து கொடுக்க வேண்டாம் ஏனென்றால் நீங்கள் கடுமையாக செய்து கொடுப்போரான் நீ கண்டிப்பாய் பேசுவரான் என் சபை மக்களுக்கு அதை பிடிக்காது என் சபை மக்களுக்கு நான் இதமாக பேசி என பழக்கி வைத்திருக்கிறேன் கடினமாய் பேசும்பொழுது என் சபை மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொன்னாராம் உடனே டிஎல் மூடி அவர்கள் சொன்னார் நான் கண்டிப்பாக நாளைக்கு பேசுவேன் யாராவது என்னுடைய செய்தி நாள் வருத்தம் மறந்தார்களானால் அது நானே பொறுப்பு என்று சொல்லி மறுநாள் செய்து கொடுக்க சென்றார் வல்லமையோடு பேசினார் கண்டிப்பாய் பேசினார் கருக்குள்ள வார்த்தைகளை அள்ளி வீசினார் சபை முழுதும் அழுகையின் குரல் கேட்டது மனமாற்றம் அடைந்தார்கள் பாவரிக்கை செய்தார்கள் சபை பெருமூச்சு எடுத்தது சபையோரை பார்த்து கேட்டார் நான் பேசினது யாராவது உங்களுக்கு வருத்தம் இருந்துதா என்று கேட்டார் எல்லோரும் அழுகியோடு ஐயா வருத்தம் அடையவில்லை நாங்கள் மனமாற்றம் அடுத்தோம் என்று சொன்னார்கள் பிரியமான தேவனுடைய ஜனமே இந்த காலம் எப்படி இருக்கிறது வேதம் சொல்கிறது கடைசி காலத்தில் கட்டுக்கதைகளுக்கு செவிக் கொடுக்கும் காலம் வரும் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லை எச்சரிப்பின் செய்தியை கேட்க மனதில்லை கற்பனையை கதையை சொல்லும் பொழுது மக்கள் இதமாக கேட்கின்றார்கள் பெரியமாரளே அதனால் புரோஜனம் இல்லை நம்ம விசுவாசம் விட்டு வழி போவதற்கு இது காரணமாக இருக்கும் பெரியமாரளே வேதம் எச்சரிக்கும் பொழுது ஊழிகர் மூலம் எச்சரிக்கும் பொழுது கடுமையான வார்த்தையை சொல்லும் பொழுது அதை நாம் ஏற்று நம்மை நாமே சிந்தித்து பார்த்து அதை விசுவாசிப்போமானால் ஆரோக்கியமான உபதேசம் நமக்கு கிடைக்கும் ஆரோக்கியமான உபதேசமே நம்மை நல்வழிப்படுத்தும் மனமாற்றத்தை உண்டு பண்ணும் இதமான உபதேசங்கள் மனசு கற்பனைகள் நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றத்தை தராது ஓலைக்காரளே உங்கள் சபைக்கு உங்கள் நம்பி வாழக்கூடிய மக்களுக்கு விசுவாசிகளுக்கு கடைசி காலத்துக்குரிய எச்சரிமை செய்திகளை கூடுங்கள் கடுமையாய் கடிந்து கொள்ளுங்கள் வளமையோடு பிரசம் செய்யுங்கள் ஆடர் சபையில் பெரிய மாற்றத்தை கொடுப்பார் அன்பான தேவட ஜனமே சத்தியத்தை அறிவீர்கள் சத்தியம்தான் உங்களை விடுதலாக்கும் மனுஷன் கற்பனை உங்களை விடுதலா விடுதலையாக்காது கட்டு கதைகள் உங்களை விடுதலையாக்காது எனவே சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள் உங்கள் சபையில் போதர் கண்டிப்பாக பேசும் பொழுது எச்சரிமை செயலை கேட்கும் பொழுது பேசும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் ஆண்டு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை வாழ்க்கையை உயர்த்து உயர்த்துவார்கள் கண்களை மூடி ஜபம் செய்வோம் எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டு உரை இந்த காலை வேலைக்காக நன்றி சுவாமி இந்த செய்தி கேட்டமுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க பாதுகாத்து கொள்ளுங்கள் ஆண்டுரே கடைசி காலத்தில் கட்டு கட்டு கதைகளுக்கு செவி கொடுக்கும் காலம் வரும் என்று சொன்ன போல் ஆண்டவரை கட்டு கதை கேட்காதபடி எங்கள் செவி எச்சிருக்கும் செய்தியை கேட்கத்தக்கதாக அவருடைய கடுமையான விதத்தின் வார்த்தை கேட்கும்படியாக நீ செவில் திறந்துவிடும் ஆண்டவரை இந்த செய்தி கேட்டும் உடைய பிள்ளைகளை ஆசிர்வதிங்க பாதுகாத்து கொடுங்க இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பர்லத்தின் பரம தோப்பினே ஆமேன் ஆமேன் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமை